வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்பெக்டர் முத்து விஷயமா அருண் கிட்ட கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. ஏன்பா பப்ளிக் ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணா நாம தான் ஏன் முதல்ல அவங்கள கூப்பிட்டு பாராட்டணும், அதுதானே வழக்கமும் கூட. அப்பதானே என் பப்ளிக் நமக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, இல்லைங்க சார், அவன் அப்படியெல்லாம் பெருசா பண்ணலங்க சார், சும்மா கூட இருந்தான் அப்படின்னு அருண் சொல்ல, நீ இப்படி சொல்ற, ஆனா சம்பந்தப்பட்ட அந்த அம்மா அவன் தான் காப்பாத்துனான்னு அந்த வீடியோல சொல்றாங்களே, செயின் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்கய்யா, நீ சொல்ற மாதிரி நீ காப்பாத்தி இருந்தா உனக்கு தான் அந்த அம்மா செயின் எல்லாம் போட்டு விட்டுருப்பாங்க, அவனை எப்படி பாராட்டுவாங்க, அப்ப அவன் தானே காப்பாத்தி இருக்கணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் அது வந்து அது வந்து எப்படின்னு தெரியலங்க சார் அப்படின்னு இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்காத அருண் தடுமாறிட்டு இருக்க, என்னையா நீ இந்த மாதிரி எல்லாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நாம அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும்யா, அதுதான் நமக்கு மரியாதை. அன்னைக்கு ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் நாலு கிலோமீட்டர் தூரம் லாரிலேயே தொங்கிக்கிட்டே போய் லாரிய கடத்தினவனை பிடிச்சாருல்ல, அதெல்லாம் நாம உடனே கூப்பிட்டு பாராட்டணும். டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, பப்ளிக்கா இருந்தாலும் சரி, நாம தான் ஏன் முதல்ல அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். இப்படி எல்லாம் பண்ணினாதான் என் மக்களுக்கு நம்மளுக்கு உதவி பண்ணணுங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்க அருண் வேற வழி இல்லாம அமைதியா நிக்க, யோ உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சா சாரி சார் அப்படின்னு அருண் சொல்ல, உனக்கு போய் ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன் பாரு, என்ன சொல்லணும், ஸ்டேஷனுக்கு வந்து உன்னை பேசிக்கிறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கடுப்பாகி போனை வச்சிடுறாரு. அருண் மண்டையை பிச்சுக்கிட்டு இப்படியும் அப்படியும் நடந்து செவுத்துல முட்டிக்கிறாரு. அவரு செவரோட சேர்த்து பஞ்சிங் பழகிட்டு இருக்க அருண் அவங்க அம்மா காஃபி எடுத்துட்டு வராங்க. எதுவும் வேண்டாமான்னு சொல்லிட்டு அவர் அப்செட்டா உட்கார அவரோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க அம்மா பார்த்துட்டு, அருண் சீதா போன் பண்றா பாரு அப்படின்னு சொல்ல போன் எடுத்து சொல்லு சீதாங்கிறாரு அருண். ஏங்க அந்த லேடி வந்து எங்க மாமாவுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களான்னு கேக்குறாங்க. எங்க மாமா தான் காப்பாத்தி இருக்காரு, ஆனா நீங்க அவரு காப்பாத்துனதா சொல்லவே இல்ல. எங்க மாமா தானே உங்களுக்கு இவ்ளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காரு, ஏன் நீங்க அவர் பேரு சொல்லலன்னு சீதா கேக்குறாங்க. அவர் வரலன்னா நானே அதை பண்ணிட போறேன், இது ஒரு பெரிய விஷயமா? ஒரு போலீஸ்க்கு திருடனை எப்படி பிடிக்கணும்னு தெரியாதா அப்படின்னு அருண் கேட்க, நீங்க பண்றதுக்கு முன்னாடி ஏன் மாமா அவரை காப்பாத்தி இருக்காரு, அப்ப நீங்க அவர் பேரையும் எல்லார்கிட்டையும் சொல்லி இருக்கணும்ல, அப்படி நீங்க சொல்லியிருந்தா அவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை கூட சரியா இருந்திருக்கும், அதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும்ல. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சும் அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க அவர் பேரை சொல்லியிருந்தா அவரே சந்தோஷப்பட்டிருப்பாரு, ஒரு நல்ல சான்ஸ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சீதா கொஞ்சம் ஆதங்கமும் கோபமுமா சொல்ல, இல்ல சீதா வந்து அப்படின்னு அருண் ஆரம்பிக்க, ரீசன் சொல்லாதீங்க அருண், நீங்க அவர் பேரை சொல்லியிருந்தா எங்க மாமா அவரு கொஞ்சமாவது உங்க மேல இருந்த ஒப்பீனியனை மாத்தி இருப்பாரு, உங்களுக்கு அவர் மேல கோவம் அதனால சொல்லாம விட்டுட்டீங்க, உங்க ரெண்டு பேர் ஈகோவுக்கு நடுப்புற நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியலன்னு கோவமா போனை வச்சுடுறாங்க சீதா. அருண் எழுந்து போக, அருண் சீதா என்னப்பா சொன்னான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க.
எங்க மாமா பேரையும் சொல்லியிருந்தா உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற நடுப்புற பிரச்சனை சரியா இருக்கும்னு சொல்றாமா அப்படின்னு அருண் சொல்ல, சீதா சரியா தானேப்பா சொல்லியிருக்கா, அவரும் உனக்காக உதவி பண்ணியிருக்காரு. அப்புறம் நமக்கு உறவுன்னு சொல்லிக்க யார் இருக்கா சொல்லு? முத்து மாதிரி நமக்கு ஒரு உறவு கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே. இவ்வளவு பிரச்சனையும் உன்னோட பிடிவாத குணத்தாலதான் அருண். இப்ப ரெண்டு பேரும் சேர்றதுக்கு நல்ல சந்தர்ப்பம் வந்துச்சு, அத நீ விட்டுட்ட. சரி போகட்டும் விடு. இதுக்கு மேலையும் நீ சீதா கூட சேர முடியும்னு எனக்கு தோணல அருண். முத்துக்கு உன் மேல இன்னும் தப்பான அபிப்பிராயம் தான் வரும். எப்படி இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே தான் போக போகுது. நமக்கு இது வேண்டாம் அருண், நீ சீதாவை மறந்துரு. உனக்கு நான் வேற ஒரு பொண்ணை பாக்குறேங்கிற அவங்க அம்மா கைய புடிச்சு இந்தான்னு காஃபிய குடுத்துடுறாங்க. காஃபி ஆறிட போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் கார்ல கோவிலுக்கு வந்து இறங்குறாங்க. சீதா அவங்க அம்மா சத்யா மூணு பேரும் ரெண்டு பேரையும் வாங்க வாங்கன்னு ரிசீவ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, நாங்க நல்லா இருக்கோங்கிறாங்க அவங்க அம்மா. ஒரு இடத்துக்கு போறோம்னு சொல்லி இவர் இங்க கூட்டிட்டு வந்துட்டாருமா அப்படின்னு மீனா சொல்ல, உங்களையும் சீதாவையும் பாக்கணும்னு தான் அத்தை, கோவிலுக்குள்ள வாங்க போகலாங்கிறாரு முத்து. என்ன விஷயம்னு சத்யா கேட்க, உள்ளர போலாம் வாங்க அப்புறம் சொல்றேன் வாங்க அப்படின்னு முத்து முன்னாடி நடக்க மீனாவும் பின்னாடியே போறாங்க. எல்லாரும் போறாங்க உள்ளர. சீதா முதல்ல நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா கும்பிட்டுட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல சீதா சாமி கும்பிட போறாங்க. எதுக்குங்கன்னு மீனா கேட்க, வரட்டும் சொல்றேன் அப்படிங்கிற முத்து சீதா சாமி கும்பிட்டு வந்ததும் இப்படி நில்லுங்கிறாரு. எதுக்கு மாமான்னு கேட்க, நில்லு அப்படிங்கிறவரு மீனா அந்த செயின் எடுத்து சீதா கையில குடன்றவரு ஆஹா கழுத்துல போட்டுடுங்கிறாரு. உடனே மீனாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிடுது. என்ன மீனா நகை வாங்கினியா கேட்க, இல்லம்மா சொல்றேன்னு சொல்லி சீதாவோட கழுத்துல போட வர்றாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம்க்கா, எதுக்கு நீ போட்டுக்கோங்கிறாங்க மீனா. இருக்கட்டும் நீ போட்டுக்கோன்னு முத்து சொல்ல மீனா போட்டு விடுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்க, மாமா சீதாவுக்கு நகை வாங்குனீங்களான்னு சத்யா கேக்குறாரு. இல்லடா நான் வாங்கலடா, எனக்கு ஒருத்தங்க கொடுத்தாங்க, நான் இந்த செயினை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு முத்து சொல்ல, மாப்பிள்ள மீனாவுக்கு கொடுங்கங்கிறாங்க அவங்க அம்மா. அத்தை அவளுக்கு நான் அப்புறமா வாங்கி கொடுத்துக்கிறேன் அத்தை, சீதாவுக்கு தானே மாப்பிள்ள பாத்துக்கிட்டு இருக்கோம், இப்பவே நகையெல்லாம் சேர்க்கணும் இல்ல அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா நெகிழ்ந்து போய் பாக்க சீதா ரொம்ப வருத்தமா தலைய குனிஞ்சுக்கிறாங்க. இது நான் பணம் கொடுத்து வாங்கலதான் அப்படின்னு முத்து சொல்ல, அதனால என்னங்க நீங்க பணம் கொடுத்து வாங்கலனாலும் உங்க உயிரை கொடுத்து சம்பாதிச்சது தானே அப்படின்னு மீனா சொல்ல, என்னக்கா சொல்றேங்கிறாரு சத்யா. இவரு ஒரு திருடங்கிட்ட இருந்து ஒரு அம்மாவோட உயிரை காப்பாத்தி இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அருண் கூட அப்படிதான் யாரையோ காப்பாத்துனதா சொன்னாங்க அப்படின்னு சத்யா சொல்ல, ஆமாண்டா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த அம்மாவை காப்பாத்தி திருடனை புடிச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படிங்கிறாங்க சத்யாவும் மீனாவோட அம்மாவும். அத்தை அந்த நேரத்துல அந்த போலீஸ் அங்க இருந்தாப்ல அப்படின்னு முத்து வேகமா சொல்ல சீதா முகம் வாடி போய் பாக்குறாங்க.
மாமா இப்படி எல்லாம் பண்றாருன்னா அவர் நல்ல கேரக்டர் தானேங்கிறாரு சத்யா. டேய், அது அந்த ஆளோட வேலை. தான் வேலையை ஒருத்தன் ஒழுங்கா செஞ்சா அவன் கேரக்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு முத்து சொல்ல அவங்க அம்மா கொஞ்சம் அன்னீசியா சீதாவை பாக்குறாங்க. இவரு காப்பாத்தின அந்த அம்மா அவங்க புருஷனோட வீட்டுக்கு வந்து இவரை பாராட்டி இந்த செயினை கொடுத்துட்டு போனாங்கம்மா அப்படின்னு மீனா சொல்ல அவங்க அம்மா அப்படியா, ரொம்ப சந்தோஷம் மாப்ள, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்கிறாங்க. ஒரு உயிரை காப்பாத்தி இருக்கீங்க, உங்களால எல்லாருக்கும் நல்லதுதான் மாப்பிள்ள நடக்கும். மாப்பிள்ள நீங்க பண்ணின உதவிக்கு நகையை கொடுத்திருக்காங்க, அத நீங்களே வச்சுக்கலாமேங்கிறாங்க மீனாவோட அம்மா. அத்தை, மீனாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவ கல்யாணத்துக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க ஏது பண்ணுனீங்கன்னு நான் எதுவும் கேட்க போறது கிடையாது. ஏன்னா நானும் இந்த வீட்டு பையன்தான். ஆனா சீதாவுக்கு மாப்பிள்ள பாக்குறோம், நல்ல மாப்பிள்ள படிச்ச மாப்பிள்ளன்னு வரும்போது அவங்க செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சீதா கொஞ்சம் தவிப்போட மீனாவை பாக்குறாங்க. நல்ல மாப்பிள்ளை எப்படி மாமா இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்கன்னு செம்ம கேள்வி கேக்குறாரு சத்யா. டேய், மாப்பிள்ளை கேட்கலன்னாலும் பையனோட அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல, மத்த விஷயத்துல பையனை பத்தி கவலைப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா கல்யாணம்னு வந்துட்டா பொண்ணு வீட்டுல என்ன கேட்கலாம்னு கூடி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கும் வேற வழி இல்ல, அவங்க கேக்குறதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். அதான் அந்த சேட்டம்மா எனக்கு நகைய கொடுத்த உடனேயே சீதா முகம்தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் நேரா மீனாவை கூட்டிட்டு இங்க வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, மாமா நீங்க என் மேல அக்கறையா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனா இந்த செயின் எல்லாம் எனக்கு வேண்டாம் மாமா, நான் நகை சீட்டு போட்டிருக்கேங்கிறாங்க சீதா. அது இருக்கட்டும் சீதா, ஒரு பக்கம் நீ அதை போட்டு சேர்த்துக்கிட்டு இரு, நான் செய்ய வேண்டியதை செய்யணும்ல, எனக்கு என்ன ஒரு கடமை இருக்கு. நாளைக்கு நீ கல்யாணம் ஆகி போற வீட்டுல உன்னை யாரும் கேள்வி கேட்டுற கூடாது பாரு. அதுக்குதான் முத்து சொல்ல அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க சீதா. அத்தை, செயின் சீதாவுக்கு நல்லா இருக்குல்ல தன்னு முத்து கேட்க, ரொம்ப நல்லா இருக்கு மாப்ள அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆமா மீனா கவனிச்சியா, பொதுவா நம்மள மாதிரி ஆளுங்க வீட்டுல இருந்துதான் சேட்டு கடைக்கு நகை போகும். ஆனா முத முறையா சேட்டு வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு நகை வந்திருக்கு இல்ல அப்படின்னு முத்து சிரிக்க சீதா அமைதியா வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்ன சீதா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? உனக்கு பிடிச்சிருக்குல்ல? இல்ல உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, வேற மாத்திடலாம். செயின் பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு முத்து கேட்க, ஆ நல்லா இருக்கு மாமான்னு தலையாட்டுறாங்க சீதா. இந்த செயின் உனக்கு தான்ப்பா கரெக்டா இருக்கு, இதே மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறோம் அப்படின்னு முத்து சொல்ல அமைதியாவே நிக்கிறாங்க. எப்படி மாமா செயின் மாதிரியான்னு சத்யா கேட்க, ஏய் எப்படி யோசிக்கிறேன் பாரு, தங்க மாதிரிடா, சீதாவுக்கு ஏத்த ராமனை நான் தேடி பிடிக்கிறேன், இதுக்கு மேலையா பொறுக்க போறாரு, ஏற்கனவே பொறந்து வளர்ந்து நல்ல வேலையில இருப்பாரு, நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற முத்து, சரி மீனா எனக்கு சவாரி இருக்கு, உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேங்கிறாரு. இல்லங்க நீங்க போங்க, நான் அம்மா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்புறமா வர்றேங்கிறாங்க மீனா. இந்த அம்மா பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படி பேசுறதுக்கு என்னதான் இருக்குதோ, பேசுறீங்க பேசுறீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. சரி நான் வர்றேன் அத்தை வர்றேன், சீதா சத்யா வர்றேன் அப்படின்னு முத்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. உடனே சீதாவோட அம்மா அவங்க கழுத்துல இருக்க செயினை பார்த்துட்டு எடுத்து பார்த்துட்டு, ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முத்து கோவில் வாசப்படி தாண்டி வெளியே வர்றாரு.
அப்போ அருண் வந்து அவரோட பைக்கை நிறுத்துறாரு. அருணை பாக்குற முத்து அருண் கிட்ட வர, ம் நான் கூட உன்னை என்னவோன்னு நினைச்சேன், பெரிய கிரிமினல் தான் நீ அப்படின்னு அருண் சொல்ல, உங்களை விட பெரிய கிரிமினல் இல்லைங்க போலீஸ் அப்படின்னு முத்து சொல்றாரு. வீடியோ பார்த்தேன், அந்த லேடி உன்னை பார்த்து வந்து செயின் எல்லாம் கொடுத்திருக்காங்க போல அப்படின்னு அருண் சொல்ல, ஓ அதுக்குள்ள வீடியோ எல்லாம் வந்துருச்சான்னு கேக்குறாரு முத்து. என் தம்பி பொண்டாட்டி தான் வீடியோ எடுத்துச்சு, பரவாயில்ல பலக்குரல் இத வைரல் ஆக்கி விட்டுருச்சு போல. ஆனா அடுத்தவங்க என்ன பாராட்டுறப்போ அப்போ உனக்கு அப்படியே எரியுது இல்லைங்கிறாரு முத்து. அந்த அம்மாவை காப்பாத்துனது நாம ரெண்டு பேரும் தான், ஆனா என் பேர் வெளியே தெரியக்கூடாதுன்னு நீ வேணும்னு இப்படி ஒரு வீடியோ வெளியே விட்டுருக்குற அப்படின்னு அருண் கேட்க, சரியா போச்சு போலீஸுங்கிற இந்த அளவுக்கு தான் நீ யோசிப்பியா? வீடியோ எடுத்துனா வெளியே விடலாம், ஆனா நான் எப்படி அந்த சேட்டம்மாவுக்கிட்ட செயினை கொடுத்து வந்து நடிங்க நான் சொல்ல முடியும்? அது தன்னால நடந்தது, ஏன்னா அதுதான் உண்மை. நீ சொன்னியே பவர்னு, இப்ப தெரியுதா எது பவர்னு? ஒன்னு தெரிஞ்சுக்கோ, படிச்ச படிப்பு பாக்குற வேலை இதெல்லாம் பவர் கிடையாது. வாழ்க்கையில உண்மைதான் உண்மையான பவர், புரியுதா? என்கிட்ட அந்த உண்மை இருக்கு. ஆமா நீ என்ன இந்த பக்கம் அப்படின்னு முத்து நக்கலா கேக்க, கோவில் என்ன உன் பேர்ல இருக்கா அப்படின்னு அருணும் பயங்கர நக்கலா கேக்குறாரு. அது இல்லதான், யார் வேணும்னாலும் வரலாம், ஆனா சாமி கும்பிட வந்திருந்தா உள்ளர போய் அம்மனை கும்பிட்டுட்டு நல்ல புத்திய குடன்னு விபூதி அடிச்சுட்டு போய்கிட்டே இரு. அப்படி இல்லாம என் வீட்டு பொண்ண பாக்க வந்திருந்தா இப்படியே திரும்பி போயிடுங்கிறாரு முத்து. அத நீ சொல்லாதன்னு அருண் சொல்ல, என் வீட்டு பொண்ண பாக்க கூடாதுன்னு நான் தான் சொல்லுவேன், உன் போலீஸ் பவர்லாம் இங்கே எடுபடாது. நான் சொன்னதை மீறி அவங்கள பார்த்து பேச போன இங்கேயே நிச்சயம் உன்னை அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு முத்து சொல்ல, அருண் வேகமா போய் வண்டி எடுத்துக்கிட்டு திரும்பி போய்கிட்டே இருக்காரு. முத்து அப்பவும் முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. ரோஹிணி பார்வதிய பார்க்க வந்திருக்காங்க. இவ்வளவு கொடுமை எங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்க ஆண்டி, மனோஜ் கூட என்ன சேர விடுறதே இல்ல அப்படின்னு ரோஹிணி ரொம்ப வருத்தமா சொல்ல, ஏன் விஜயா இப்படி இருக்கா? அவ எப்பவும் தான் வச்சதுதான் சட்டம்னு சொல்லுவா, கொஞ்சம் திமிராதான் இருப்பா, ஆனா உன் விஷயத்துல இவ்வளவு மோசமா இருக்கா அப்படின்னு பார்வதி சொல்ல, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல ஆண்டி, நானும் நிறைய தடவை சாரி கேட்டுட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அது உன்கிட்ட நிறைய எதிர்பார்த்திருக்கா, இப்ப அது எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எல்லாமே சேர்ந்து வெறுப்பாயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லைங்கிறாங்க பார்வதி. ஆண்டி நீங்க சொன்ன ஹெல்ப் அப்படின்னு ரோகிணி இழுக்க, நீ சொன்னது எனக்கு புரியுதுமா, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு பார்வதி சொல்ல, thanks ஆண்டிங்கிறாங்க ரோகிணி. மனோஜ் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும், அவன் பண்ணுவானான்னு பார்வதி கேட்க, நான் மனோஜ் கிட்ட இத பத்தி சொல்லிட்டேன் ஆண்டி, நான் சாமியார வச்சு ஆண்டி கிட்ட பேச வைக்கலாம்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தான் நானே உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி சாமியார் கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, சரிங்க ஆண்டி, ஆனா அவர் எனக்கு சாதகமா சொல்லுவாரா அப்படின்னு ரோகிணி கேட்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, எனக்கு நல்லா வேண்டப்பட்டவர் தான், புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அவரு நியாயமா நடந்துக்குவாரு, அத நான் பாத்துக்கிறேங்கிறாங்க பார்வதி. ரொம்ப ரொம்ப thanks ஆண்டின்னு ரோகிணி சொல்ல, ஒரு நிமிஷம் நான் விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேங்கிறாங்க பார்வதி. சரிங்க ஆண்டின்னு சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க ரோகிணி. பார்வதி போனை கையில எடுக்க, ஆண்டி நான் இங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேணான்னு ரோகிணி சொல்ல, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. முத்துவ பாராட்டிட்டு போனதுல விஜயா ஏற்கனவே கடுப்புல உட்கார்ந்து இருக்காங்க. போன் ரிங்காக எடுத்து ஆ சொல்லு பார்வதி அப்படின்னு சொல்ல, ஆ விஜயா சாமியார் தான் போன் பண்ணி இருந்தாரு அப்படின்னு சொல்ல, அப்படியா என்ன சொன்னாருங்கிறாங்க விஜயா. உன்னையும் மனோஜையும் கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, எதுக்குங்கிறாங்க விஜயா. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு பார்வதி சொல்ல, எதுக்கு என்னன்னு தெரியாம எப்படி வர்றது அப்படின்னு விஜயா கேட்க, காரணம் இல்லாம அவர் வர சொல்ல மாட்டாரு. ஏற்கனவே அவர் கொடுத்த தாயத்தை கட்டி விட்டுருக்கல்ல, அவரை பத்தி உனக்கு தெரியாதா? அதனால அவர் வர சொல்லி போகலன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு பார்வதி சொல்ல விஜயாவுக்கு கொஞ்சம் கலக்கம் ஆயிடுது. அப்படியா சொல்ற, சரி நான் வர்றேன்னு ஒத்துக்கிறாங்க. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், நீ வரும்போது நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கோ, அப்புறம் பச்சை புடவை கட்டிட்டு வந்துரு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆன்ட்டி எதுக்குன்ற மாதிரி ரோகிணி அவங்க தோலை தொட்டு ஜாடையா கேக்குறாங்க. இரு இரு அப்படின்னு ரோகிணிக்கு ஜாடை காட்டிட்டு அவங்க விஜயாவுக்காக வெயிட் பண்ண, எதுக்கு இதெல்லாங்கிறாங்க விஜயா. சாமியார் தான் அப்படி வர சொன்னாரு, நீ மனோஜ கூட்டிக்கிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு பார்வதி சொல்ல, என்னமோ சொல்ற, சரி அவனையும் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சலிப்பா போன வைக்கிறாங்க விஜயா. அம்மா காஃபி போட்டு குடுமான்னு மனோஜ் வர, காஃபி எல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், வெளியில போகணும், நீ போய் முதல்ல கிளம்புங்கிறாங்க விஜயா. ஏமா எங்கம்மான்னு மனோஜ் கேட்க, ஒரு சாமியார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு விஜயா சொல்ல, எதுக்குமான்னு மனோஜ் கேக்குறாரு. எல்லாம் உன் நல்லதுக்குதான், கிளம்பு நான் சொல்றேன் அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி வேற வீட்டுல இல்லையேங்கிறாரு மனோஜ். ஏய் அவ இல்லனா என்ன, அவ சொன்னாதான் நீ வருவியா, முதல்ல நீ கிளம்பு நான் சொல்றேன்ல அப்படின்னு விஜயா மிரட்ட சரிமானு கிளம்பிடுறாரு மனோஜ். விஜயா பச்சை புடவை கட்டிட்டு மனோஜ கூப்பிட்டுட்டு கிளம்ப, அந்த பக்கமா வர்ற மீனா இந்த கோலத்துல எங்க போறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்க மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. மொபைல் எடுத்து சொல்லு சீதாங்கிற மீனா கிட்ட, அக்கா அருண் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க மீனா. இன்னும் உன் மாமா தான் ஒத்துக்கலையே அப்படின்னு மீனா சொல்ல, தெரியலக்கா அது விஷயமா தான் பேசணும்னு சொன்னாரு, நான் உனக்கு லொகேஷன் அனுப்பியிருக்கேன், நீ கிளம்பி வர்றியா அப்படின்னு சீதா சொல்ல, உன் மாமாவுக்கு தெரிஞ்சா கத்துவாரு அப்படின்னு மீனா சொல்ல, அவர்கிட்ட சொல்லாதக்கா அப்படின்னு சீதா சொல்ல, அவருக்கு தெரியாம வர்றது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. புரியுதுக்கா, ஆனா அருண் ஏதோ முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, நீ வாக்கா பிளீஸ்ங்கிறாங்க. சரி நான் வர்றேன்னு மீனா ஒத்துக்க சரின்னு போன வைக்கிடுறாங்க சீதா. இங்க பார்வதி கிட்ட, ஆன்ட்டி எல்லாத்தையுமே சாமியார் கரெக்டா சொல்லிடுவார்ல அப்படின்னு ரோகிணி சந்தேகமாவே கேட்டுட்டு இருக்க, நான் சாமியார் கிட்ட பேசிட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்காக நான் கேட்ட உதவி அவரு பண்றேன்னு சொல்லிட்டாரு, நீ கவலைப்படாத நான் எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ரொம்ப thanks aunty அப்படின்னு பார்வதியோட கைய பிடிச்சிட்டு சொல்றாங்க ரோகிணி. சரி விஜய் அங்க வர்றதுக்குள்ள நாம ரெண்டு பேரும் அங்க போயிடலாம், போய் பர்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாங்க பார்வதி.
மீனாவும் சீதாவும் வண்டியில வந்து இறங்குறாங்க. இந்த இடம் தானா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாக்கா இங்கதான் சொன்னாரு அப்படின்னு சீதா சொல்ல மீனாவும் வண்டியை நிறுத்திட்டு வர்றாங்க. வா போலான்னு உள்ளர வர அது ஒரு ரெஸ்டாரண்ட். அருண் ஆல்ரெடி அங்க உள்ளர உட்கார்ந்து இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் உள்ளர வர, ஆ சீதா நீ எழுந்திருக்கிறாரு. என்ன விஷயம்? ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சீதா சொன்னா அப்படின்னு மீனா கேட்க, சொல்றேன் உட்காருங்கிறாரு அருண். என்ன சாப்பிடுறீங்கன்னு அருண் கேட்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், என்ன விஷயம்னு சொல்லுங்கங்கிறாங்க மீனா. நான் நல்லா யோசிச்சுட்டேன். அந்த திருடனை புடிச்ச விஷயத்துல நான் உங்க ஹஸ்பண்ட் பேரையும் சொல்லியிருக்கணும் அப்படின்னு அருண் சொல்ல மீனாவும் சீதாவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா அது அவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு அப்ப தோணல, அதனால நான் எதுவும் சொல்லல. ஆனா இப்பதாங்க புரியுது நான் பண்ணினது பெரிய தப்பு தானே, ஏதோ ஒரு கோவத்துலன்னு அருண் சொல்ல அந்த விஷயம் இன்னும் அவர் கோவத்தை அதிகமாக்கிடுச்சு அப்படின்னு மீனா சொல்ல, புரியுதுங்க அது ஏன் தப்புதான், ஆனா இப்ப அத பேசி எதுவும் ஆக போறது இல்ல. இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு நான் வர்றேன். எங்க அம்மா எனக்கு வேற இடத்துல பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அருண் சொல்ல மீனா பாத்துக்கிட்டே இருக்க சீதா ரொம்ப திக்குன்னு உட்கார்ந்து இருக்காங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா என்னால சீதாவை தவிர வேற யாரையும் ஒய்ஃபா நினைச்சு கூட பார்க்க முடியாது. என் அம்மாவுக்கே சீதா தான் மருமகளா வரணும்னு ஆசை. ஆனா இந்த பிரச்சனையில அவங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. இப்ப இந்த விஷயத்துல உங்க ஹஸ்பண்ட் பேரா சொல்லாம நான் விட்டதுல எங்க அம்மாவுக்கும் வருத்தம் தான். ஒருவேளை அவர் பேரை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும்னு அவங்களும் என்ன திட்டுறாங்க. இதுக்கு மேல இந்த சம்பந்தம் நடக்க சான்ஸ் இல்லைன்னு அவங்க வேற இடத்துல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு அருண் சொல்ல, ஐயையோ அக்கா அப்படிங்கிற மாதிரி சீதா பதறி போய் பாக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலங்கிறாரு அருண். உங்களை கல்யாணம் பண்ணலன்னா கடைசி வரலும் கல்யாணமே வேண்டான்னு சீதா சொல்றா அப்படின்னு மீனா சொல்ல அருண் சீதாவை பாக்குறாரு. அவங்க அழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே சீதா உங்க மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கா, ஆனா நான் கல்யாணம் ஆகி என் புருஷன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாரு. அவரோட விருப்பத்தை மீறி நான் எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க அப்படின்னு அருண் சொல்ல மீனா சீதா ரெண்டு பேரும் அவரை ரொம்ப டீப்பா பாக்குறாங்க. கொஞ்சம் போல்டான முடிவு தான், ஆனா இந்த நேரத்துல இதை தவிர வேற வழி இல்ல அப்படின்னு அருண் சொல்ல சீதாவுக்கு கொஞ்சம் திக்குன்னு இருக்கு. என்ன முடிவுன்னு கேக்குறாங்க மீனா. நான் சீதாவை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு அருண் சொல்ல ரெண்டு பேருமே திக்குன்னு பாக்குறாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு மீனா கேக்க, அதுக்கு நீங்க தாங்க ஹெல்ப் பண்ணணும். சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க பிளீஸ்னு அருண் கேக்குறாரு. சீதாவும் அவங்க அக்காவை தயக்கமா பாக்குறாங்க. எவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க, இது எவ்வளவு பெரிய முடிவு அப்படின்னு மீனா கேக்க, முடிவுதான், ரொம்ப பெரிய முடிவுதான். ஆனா சீதாவும் நானும் சேர்றதுக்கு இதை விட்டா வேற எந்த வழியும் தெரியல. உங்க ஹஸ்பண்டும் சீதாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு, எங்க அம்மாவும் எனக்கு பொண்ணு பாக்குறாங்க. இப்படியே போனா நாங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டாயத்துல மாட்டிக்குவோம். அதுக்கு முன்னாடி எங்க லைஃப நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கு இதுதாங்க ஒரே முடிவு. அது நீங்க நினைச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு அருண் சொல்ல மீனா ஒரு மாதிரி பயக்கமும் கலக்கமுமா பாக்குறாங்க. சீதாவும் கெஞ்சுற மாதிரி பாக்குறாங்க. மீனா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண்டே ப்ரோமோல விஜயா ஏகப்பட்ட மேக்கப் போட்டுட்டு கழுத்து நிறைய செயின் அள்ளி போட்டுட்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. அப்ப அங்க வந்திருக்க ஒரு லேடி இந்த செயின் அப்படின்னு அவங்களோட லாங் செயினை காட்டி கேட்க, ஓ இது நல்லா இருக்கா, ஓல்டு மாடல் அப்படின்னு விஜயா சொல்ல, அந்த லேடி பக்கத்துல வந்து விஜயாவோட கழுத்துல இருக்க செயினை எடுத்து பாக்குறாங்க. இது என்னோட இது மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, விஜயாவும் பார்வதியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஒரே மாதிரி டிசைன்ல நிறைய செயின் இருக்குல்லன்னு பார்வதி சொல்ல, திருட்டு போயிடுச்சு, என் பேர் சாந்தினி, அதுல பேரு சிஏன்னு இருக்கும் பாருங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, விஜயா அதை திருப்பி பாக்குறாங்க. அவங்க மொழி ரெண்டும் அப்படியே தெரிச்சு விழுற மாதிரி இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much. நேத்தி ஃபங்க்ஷன் டிராவல்னு த்ரோட் ரொம்பவே இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு. வாய்ஸ் ரொம்ப கொடூரமா தான் இருக்கும். தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. Thank you so much.